ஹாய், அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் முதலீடு சார்ந்த வீடியோ பதிவுகளை நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் நியூஸ் சேனலை பார்த்துருப்பீங்க.
பங்கு மதிப்பு ஆறு லட்சம் கோடி ரூபாய் வரை சரிவை கண்டுள்ளது.
To record high levels as investors bet that the U S Fed may be done with its rate hikes to tame inflation.
அதாவது இந்தியன் எக்கானமி நிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஐம்பது பாயிண்ட் கூடியிருக்கு, ஐம்பது பாயிண்ட் வந்து இறங்கியிருக்கு. நிறைய பேருக்கு வந்து இது எப்படி இயங்குது, எதனால் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பெரிய டவுட் இருக்கும். இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் முக்கியமாக இந்த கிராஃபு எப்படி வந்து ஒரு கம்பெனி கிராஃப் வந்து மேலே போகுது, எப்படி இறங்குது, எப்படி இருந்தால் நம்ம பை பண்ணலாம், ஸோ இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நம்ம காமனாக வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணலாம். கான்செப்ட் பற்றி சில பேருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரிஞ்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, இது ப்ரீவியஸ் வீடியோவாக வந்து நான் ஷேர் மார்க்கெட் ஹிஸ்ட்ரியை பற்றி பேசியிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எளிமையாக புரியும். இந்த வீடியோ பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். பொதுவாக வந்து ஷேர் மார்க்கெட் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து எல்லாம் ஆன்லைன் டிஜிட்டலாக ஆக்கிட்டாங்க. ஸோ எதனால் இதை ஆக்குனாங்க அப்படின்னா, ஒரு ப்ரீவியஸாக ஒரு இருபதுல முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து எல்லாமே வந்து பேப்பர், அது எல்லாமே தெரியும். ஸோ பேப்பர் மூலியமாகவும் டாக்குமெண்ட் மூலியமாகவும் சைன் மூலியமாக வந்து நிறைய ட்ரேடிங்கும் சரி, நிறைய ஷேர் வாங்குறது, அதுக்கப்புறம் பேங்க்கில் லோன் வாங்குறதுன்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அதாவது நைன்டீன் நைன்டி டூக்கு மேலே எல்லாரும் வந்து ஹர்ஷத் மேத்தா ஸ்கேமை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டைமில் வந்து நாலாயிரம் கோடிக்கு வந்து ஸ்கேம் ஊழல் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. எல்லாமே வந்து இனிமேல் டிஜிட்டலாகவும் ஆன்லைனில் மாறினா நிறைய ஊழலை வந்து கம்மி பண்ண முடியும்னு எல்லாமே டிஜிட்டலாக ஆக்கிட்டாங்க. என்ன ஷேர் வாங்கினாலும் சரி, என்ன ஒரு விஷயம்னாலும் சரி, எல்லாமே வந்து டிஜிட்டலாக ஸ்டோர் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஊழல் வந்து கம்மி பண்ணப்பட்டது. இன்றைக்கி நம்ம இருந்த இடத்துல ஒரு மொபைல் ஃபோன்லேயே ஒவ்வொரு ஸ்டாக் வாங்குறது எல்லாமே மிகப்பெரிய லெவலில் வந்துருச்சு. போக போக A I trading, artificial intelligence integrate பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம தெளிவாக டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்து ஒரு கம்பெனி கிராஃப் வந்து எதனால் மேலே போகுது, எதனால் கீழே வருது, அது மட்டும் இல்லாமல் இந்தியன் எக்கானமி எவ்வளோ தூரம் பாயிண்ட்ஸ் ஏறுது, எதனால் இறங்குது அப்படிங்கிறத ஒரு காமனாக நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு ஸ்டாக் வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். வந்து டாடா மோட்டார்ஸ் பிரைவேட் லிமிடெட் வந்து ஸ்டாக்கை வந்து அனலைஸ் பண்ணலாம். ஸோ இதுதான். ஸோ இது வந்து இப்போது இதோட கிராஃப் வந்து இங்கே வந்து பார்ப்பீங்க. வந்து உங்களுக்கு ஒரு ஒன் இயர் கிராஃபை வந்து நம்ம அனலைஸ் பண்ணலாம். இந்த ஒன் இயர் டாடா மோட்டார்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்ராக்சிமேட்டாக எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிருக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து இது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போய்கிட்டு இருக்கு. மேக்ஸிமம் வச்சு நம்ம பார்க்கலாம். மேக்ஸிமம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இது வெறும் பதினாலு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே, அஃப்கோர்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. கிராஃப் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, ஒரு கம்பெனியோட நன்மதிப்பை பொறுத்து தான். அதாவது பர்டிகுலர் கம்பெனி மக்கள்கிட்ட எந்த விதத்தில் அது வந்து ரீச் ஆகிருக்கு, எந்த விதத்தில் நல்ல பேர் எடுத்திருக்கு, அதை பேஸ் பண்ணி தான் இந்த கிராஃப் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. அது வந்து எந்த அளவுக்கு ப்ராடக்ட் வந்து சப்ளை பண்ணுறாங்க, மக்களோட நம்பிக்கை மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆஸ்பெக்ட்ஸில், நிறைய ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் கம்பெனி கடன் இருக்கா, மக்கள்கிட்டையும் சரி மற்ற கிளைண்ட்ஸுக்கிட்டையும் எந்த விதத்தில் மதிப்பில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடன் இல்லாமல் இருக்காங்களா, இது மாதிரி ஃபண்டமெண்டல் அனலைசிஸ் பேஸ் பண்ணி தான் அந்த கிராஃப் ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. பொதுவாக நம்ம ஒரு பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சாலிடாக அந்த பிஸ்னஸ் வந்து க்ரோத்லேயே இருக்கும்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பிஸ்னஸ்னாலும் சரி ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்னாலும் சரி ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஊரில் நம்ம தெருவில் வந்து சோமுங்கிற ஒரு அண்ணன் வந்து ஒரு மளிகை கடை நடத்திட்டு வராரு. அதே மாதிரி பக்கத்தில் ராமுங்கிற ஒரு அண்ணன் வந்து மளிகை கடை நடத்திட்டு வராரு. என்ன அப்படின்னா ராமுங்கிற அண்ணன் வந்து நிறைய ஆஃபர்ஸும் கரெக்டான குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸும் விலை கம்மியாக வந்து மக்களுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டே வராரு. ஆனால் சோமு அண்ணன் வந்து அதை வந்து கரெக்டாக ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுறதில்ல, என்ன வருதோ அது போதும் அப்படின்னு அவர் வந்து கடையை வந்து ரன் பண்ணிட்டு வராரு. இது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ராமு அண்ணனோட ஷேர் ப்ரைஸ் வந்து அதிகமாகும், சோமனோட ஷேர் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாகும். இதுதான் வந்து ஷேர் மார்க்கெட்லேயும் இயங்குது. என்ன இது ஃபுல்லாக ஆன்லைன் மயம் ஆயிட்டனால நமக்கு வந்து அது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கடினமாக இருக்குது. இது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையிலே நிறைய இடத்துல சிறு குறு தொழிலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து நம்ம ஹிடனாக இருக்குது. ஆனால் இது வந்து இப்போது பெரிய லெவலில் அவங்க பண்ணுறதுனால அது வந்து ப்ராப்பராக ஒரு கிராஃப் வடிவில் அவங்களுக்கு நமக்கு வந்து ஒரு கம்பெனி டேட்டா வந்து ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியுது. இது இப்படி இருக்கிறதுனால என்ன அப்படின்னா நிறைய முதலீட்டாளர்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடந்த ஒரு அஞ்சு இல்லை பத்து ஆண்டுகள்லாம் ஒரு கம்பெனி ஒரு நிறுவனம் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலில் என்ன ஆகும் அப்படின்னா நிறையா லோக்கலாக இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறவங்க இருப்பாங்க, அதில் வட்டி கொடுக்குறவங்க இருப்பாங்க. அவங்க வந்து சில கடைகளுக்கு வந்து மேனுவலாக போய் ஒவ்வொரு கடையும் எப்படிலாம் ஃபங்க்ஷன் ஆகுது, இந்த கடை வந்து நல்லா ப்ராஃபிட் கொடுக்கும், அப்போ வந்து இவங்களுக்கு நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க லோன் கொடுப்பாங்க. சின்ன சின்ன அமௌண்ட் வந்து கொடுத்து அந்த பிஸ்னஸை வளர்த்து எடுப்பாங்க. அது மூலியமாக வரக்கூடிய ரிட்டர்ன் வந்து அவங்க பகிர்ந்துப்பாங்க. இது வந்து மேனுவலாக ஆஃப்லைனில் நடக்கக்கூடிய விஷயம். அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். நிறையா மார்க்கெட்டில், அதாவது பூ மார்க்கெட்னு சொல்லுவாங்க, அங்கே வந்து நிறைய மளிகை கடைக்காரங்களுக்கு நிறையா அமௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கொடுப்பாங்க. அதாவது முக்கியமாக எந்த கடைக்காரருக்கு வந்து அதிகமாக ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறாரோ அவருக்கு வந்து நிறைய கடன் வழங்கப்படும் மேற்கொண்டு தொழிலை வளர்க்குறதுக்கு. அதே தான் இங்கேயும் நடக்குது. இங்கே எப்படி நடக்குதுன்னா ஆன்லைனில் நடக்குது. இதில் வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்து இயங்கிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஃபண்டு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம இண்டிவிஜுவல் முதலீட்டாளர்கள் கூட அந்த கம்பெனி பங்குகளை வாங்கி வந்து சப்போர்ட் பண்ணலாம். அவங்களோட கம்பெனி வளர வளர அதில் ஷேர் வந்து அவங்க நமக்கு வந்து தரப்படும். இப்படி தான் இது வந்து கம்ப்ளீட்டாக ஒர்க் ஆகுது. ஸோ எல்லாம் ஆன்லைனாகவும் டிஜிட்டலாக ஆகணும்னால இப்போ உள்ள காமன் மக்கள் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே கடினம் பண்ணுறாங்க. இதுதான் ஒரு வித்தியாசம். இந்த மாதிரி ஆன்லைன் மயமாக ஒரு கம்பெனியை பற்றி எல்லா விஷயமும் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் எல்லாமே இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து நம்ம ஒரு கம்பெனி ஷேரை வந்து வாங்க முடியுது. நமக்கும் ஒரு கம்பெனி மேலே நம்பிக்கை வருது. இந்த மாதிரி தான் எல்லா கம்பெனிஸும் நம்ம அனலைஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியன் எக்கானமி வந்து எப்படி இயங்குதுங்கிறது நம்ம நிஃப்டி ஃபிஃப்டியில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதோட பாயிண்ட்ஸ் ஏற்றங்கள் இருந்தது அப்படின்னா இந்தியன் எக்கானமி க்ரோ ஆகுதுன்னு அர்த்தம். குறைஞ்சிச்சுன்னா அது வந்து கொஞ்சம் நீ ஸ்லோ டவுனில் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் இப்போ லாங் டேர்மாக நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வளர்ந்துட்டு தான் வருது. பாஸ்ட் ஒரு டென் டு டுவெண்ட்டி இயர்ஸ் இல்லை தேர்ட்டி இயர்ஸ் பிஃபோர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் டேட்டாவை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பத்தாயிரத்தில் இருந்த அந்த வேல்யூ வந்து இன்றைக்கி இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு. மேக்ஸிமமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து பார்க்கலாம். அதாவது ஆயிரம் ரூபாய் இருந்த அதோட பாயிண்ட் வந்து இன்னைக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் போயிடுச்சு. அடுத்து வரக்கூடிய காலங்களில் இந்த பாயிண்ட் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த நிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிறது நம்ம இந்தியாவோட டாப் ஐம்பது கம்பெனி வந்து இருக்கும். இந்த கம்பெனிலாம் கடந்த பத்தாண்டுகளில் இல்லை ஒரு வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் எப்படி செயல்பட்டுருக்குன்னு நம்ம இந்த கிராஃப் வடிவத்தில் நம்ம பார்த்துக்கலாம். இந்த பாயிண்ட் வந்து ஆயிரத்துல இருந்து இருபதாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போயிடுச்சு. இந்தியன் எக்கானமி இப்போ க்ரோயிங் ஸ்டேட்டில் இருக்கனால கண்டிப்பாக அந்த பாயிண்ட் வந்து எதிர்காலத்தில் நாற்பதாயிரம் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அடுத்த அஞ்சு இல்லை பத்து ஆண்டுகளில். தாராளமாக வந்து இப்போ உள்ள முதலீட்டாளர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க வந்து கம்பெனி அனலைஸ் பண்ணி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணி தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.